வணக்கம்ப்பா. நாம் எல்லாருமே கிட்னியை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும். ஏன்னா கிட்னி தான் நம்ம உடம்புல உள்ள நச்சு பொருளெல்லாம் வெளியேற்றுது, சிறுநீர் மூலமாக வெளியேற்றுது. அப்படி இருக்கும்போது நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்றோம், அதெல்லாம் கழிவில் சிறுநீர் கழிவில் தான் போகுது. அது பூரா ஃபில்ட்ரு பண்ணி அனுப்புறது கிட்னியோட வேலை. அப்படி கிட்னி பிரச்சனையாகி எத்தனையோ பேர் வந்து டயாலிஸ் அப்படி இப்படி பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கை கால் வீங்கும், கண் முகமெல்லாம் வீங்கும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நம்ம தினம் நான் சொல்கிற உணவுகளில் ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டே வந்தாகணும். காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, அப்புறம் முளைக்க வச்ச பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, பருப்புன்னு சொல்லுவோம், பாசிப்பயிறு, அப்புறம் கலர் கலராக சிவப்பு, மஞ்சள், பச்சை, இப்படி கலர் கலராக குடமிளகா வைக்கும். அந்த குடமிளகாயும் நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கறணும். அப்புறம் பூண்டு வெங்காயமும் நம்ம சேர்த்துக்கறணும்ப்பா. அப்படி சேர்த்துக்கிட்டு வந்தால் ஏதாவது ஒன்று நம்ம பூண்டு வெங்காயம் நம்ம உடம்புல சேர்க்குறோம், இருந்தாலும் அதை நல்லபடியாக கொஞ்சம் ஒரு நாளைக்கு சேர்க்காம கூட இருப்போம். அப்படி சேர்க்காத அன்னைக்கு வேறு காய்கறிகள் ஏதாவது சேருதான்னு பார்க்கணும். இல்லாட்டி பச்சை பயிறு முளைக்க வச்சு சாப்பிடணும். ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிட்னி வந்து கெடுறதுக்கு வாய்ப்பே இல்லை.